இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, ஒரு காமனான ஜாப் டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரகடம், செங்கல்பட், ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய எம்என்சி நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஒரு சில தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 28 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கு வேலைவாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும். நமக்கான மாத சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா 16,000லேருந்து 20,000 வரைக்கும் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதி மற்றும் உங்களுடைய நிறுவனத்தை பொறுத்து உங்களுக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றது தெளிவாக இந்த நிறுவனத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ ஃப்ரெஷர் ஆல் கிளியர் கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்கன்னா தங்குமிடம் இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மற்ற குவாலிஃபிகேஷனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லோ காஸ்ட்டில் ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 ஹவர்ஸ் தான் நம்மளுக்கு டியூட்டி இருக்கும், ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும், பெண்களுக்கு 2 ஷிஃப்ட் மட்டும்தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி எளிமையாக தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா அதற்கான நம்பர் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு எந்த நிறுவனத்தில் வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கான கல்வி தகுதிக்கான சம்பளம் என்ன, என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்ற முழுமையான தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.